அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கை அரசு கடந்த 2010 இருந்து இன்று 2024 வரையிலான இந்த காலப்பகுதிக்குள்ள இலங்கை அரசுல வந்து, அதாவது முக்கியமாக ஜனாதிபதிகள் வெளிநாட்டு பயணத்திற்காக செலவிடப்பட்ட மொத்த பணத்தொகை எவ்வளவு என்ற ஒரு அறிக்கை ஒன்றை வெளிவிட்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 2010 எடுக்க போகும்போது Mahinda rajapaksa, Maithripala Srisena, Gotabaya Rajapaksa, Ranil Wickremesinghe, அதோடு சேர்த்து Anura kumara dissanayake. தற்போது ஆட்சியில் இருக்கிறது என்பிபி Anura kumara dissanayake. உங்களுக்கு தெரியும், ஊழல் லஞ்சம் ஒழிப்பு ஆட்சி ஒன்று, அதோடு சேர்த்து செலவுகளை அரச உத்தியோகத்தர்கள் அரச அமைச்சுக்களுக்கான செலவுகளை மட்டுப்படுத்துகிற ஒரு பிரதான நோக்கமாக கொண்டு செயற்படுற அரசுன்னு சொன்னால் இந்த என்பிபி அரசு. ஸோ இவங்களால, அதாவது பிரதமரால முக்கியமாக பாராளுமன்றத்தில் என்று தெரிவிக்கப்பட்டிருக்குது, கடந்த கால ஆட்சிக்கும் இந்த ஆட்சியிலையும் வந்து ஜனாதிபதிக்கான செலவுகள், அதாவது குறிப்பிட்ட ஜனாதிபதி வெளிநாட்டு பயணம் செல்லும் போது செலவிடப்படுற தொகைகளை அவங்க பட்டியலிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா 2010 தொடக்கம் 2020 காலகட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதியான Mahinda rajapaksa, அதாவது 2010 தொடக்கம் 2014 கால பகுதியில் வந்து முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ச 3572 மில்லியனை வந்து அவர் வெளிநாட்டு பயணத்துக்காக செலவிட்டிருக்கிறார். யாற்ற பணம்? மக்கள் பணம். இலங்கை மக்கள் ஒவ்வொருத்தர வேர்வை சிந்திய காசுகள் வரியாக போய் சேர்ந்தது மற்றும் வெளிநாட்டு கடன்கள். வெளிநாட்டு கடன் பெற்ற மக்கள் காசு இல்லையா, அதை வட்டியோட செலுத்த போதாரு மக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2015 தொடக்கம் 2019 ஆண்டு காலப்பகுதியில் Maithripala Srisena வெளிநாட்டுக்காக செலவிட்ட தொகை வந்து 384 மில்லியன். அது உங்களுக்கு தெரியும், நல்லாட்சி காலப்பகுதியில் வந்து பெருசாக நாட்டுக்கு எதுவுமே தேவையில்லை, அவங்களோட பாட்டுக்கு ஆட்சிக்கு வந்தாங்களா குந்தி இருந்தாங்களா, ஒரு சோழியும் இல்லை, ஒரு சோழி சொட்டும் இல்லை. ஸோ 384 மில்லியன்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்ச தொகையாக தான் காணப்படுது. அந்த ஆட்சியில் வந்து எதுவுமே நடைபெறல, வெளிநாட்டு முதலீடுகளும் பெரிய அளவில் இல்லை. ஸோ அது பெருசாக பேசுபொருள் அற்ற விடயம். ஆனால் 2020 தொடக்கம் 2022 காலப்பகுதிகளில் இந்த 2 வருடத்துக்குள்ள Gotabaya Rajapaksa 126 மில்லியன். உண்மைக்கு சொல்லப்போனால் அந்த காலப்பகுதிகளில் வந்து இலங்கையில் இருந்த பணத்தை தான் வெளியே கொண்டு போவாங்க மினக்கட்டவங்களை தவிர அவங்க வெளிநாடு போய் இலங்கைக்குன்னு சொல்லி எதுவும் கொண்ட முயற்சிகள். ஸோ அதால் வந்து அது அந்த 126 மில்லியனும் சில வேளை அந்த அவங்களோட அந்த காசுகள் டாலர்களை வந்து விமானத்தில் ஏற்றி கொண்டு போகிறாங்க, அடிச்சு டீசல் காசு எல்லாம் இருக்கலாம். ஸோ அப்படியும் இருக்கலாம். சும்மா ஒரு யூகத்தில் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ மஹிந்த ராஜபக்சோட ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் Mahinda rajapaksa 5 வருடத்துக்கு 3572 மில்லியன் ரூபாய் இலங்கை காசு செலவிட்டிருக்கார் வெளிநாட்டு பயணத்துக்காக. ஆனால் குறிப்பிட்ட 2 வருடத்தில் 126 மில்லியன். அப்போ Gotabaya Rajapaksa இலங்கை மக்கள் கள்ளன் கள்ளன்ற விட Mahinda rajapaksa எந்த பெரிய அளவில் அந்த செலவுகளை மேற்கொண்டிருக்கான்னு சொல்லி தெரியும். ஆனால் இருந்தும் மஹிந்த ராஜபக்சக்கு சப்போர்ட் பண்ற தரப்பினர் வந்து கூற வர்ற விடயம் என்னன்னு சொன்னால், அவர் ஆட்சி பகுதியில் வந்து அபிவிருத்தி என்ற ஒன்று சிறப்பாக இடம்பெற்றது. ஸோ இதன் காரணமாக இந்த செலவினங்களை ஏற்றுக்கொள்ளலாம் என்று மக்கள் கூற வந்தாலும் தற்போது ஆட்சியில் இருக்க அரசாங்கம் இதை ஏற்றுக்கொள்ளாது. என்னென்னு சொன்னால் தற்போது ஆட்சியில் இருக்க அரசாங்கம் வந்து இவங்களோட ஆட்சி கால பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட எல்லா ஊழலையும் வந்து தோண்ட வழிகொண்டு கொண்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஊழல்கள் தோண்டப்படும் போது இந்த 3572 மில்லியன் செலவும் என்னென்ன ஊழல் இருக்குன்னு சொல்லி வெளிவரத்தான் இருக்குது. ஒன்றொண்டா வெளிவரும்போது ஒவ்வொரு உறுப்பினராக சிஐடி கூப்பிட்டு விசாரணை நடத்தும் போது ஒவ்வொரு கள்ளமும் பிடிபட்டு கொண்டு தான் வருது. ஸோ அந்த வகையில் இந்த 3572 மில்லியனுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி காலப்போக்கில் தான் தெரிய வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2023வது, அதாவது Gotabaya Rajapaksa போராட்டம் நடத்தி Gotabaya Rajapaksa நாட்டை விட்டு ஓட விட்டு ராஜினாமா பண்ண வச்சு அதுக்கு பிறகு ரணிலை கொண்டு வந்து குந்த வச்சது Ranil Wickremesinghe. ஸோ Ranil Wickremesinghe பாதாள, அதாவது அகல பாதாளத்தில் இருக்கிற இலங்கையை வந்து நேர நிமித்தி நடணும் என்று சொல்லிட்டு பல பயணங்களை மேற்கொண்டது. ஸோ அந்த வேளை Ranil Wickremesinghe பாராட்ட வேண்டிய விஷயம். Ranil Wickremesinghe வெளிநாடுகளுக்கு போன ஒவ்வொரு பயணத்திலையும் கடனை கொண்டு வந்தாலும் நாட்டு மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை வந்து மீளவும் கட்டமைச்சு நாட்டு மக்கள் ஒரு இக்கட்டான நெருக்கடியில் இருந்த சூழ்நிலையை வந்து இல்லாமல் ஒழிச்சவர் ஒரு இந்த ஜனாதிபதினு சொல்லலாம். Gotabaya Rajapaksa ஆட்சியை விட்ட பிறகு அந்த ஆட்சியை தொடர்ந்து இலங்கையை வந்து கொஞ்சம் சரி பொருளாதாரத்தில் உயர்த்தி வச்ச ஒரு ஜனாதிபதினு சொல்லலாம் Ranil Wickremesinghe. ஸோ அவரோட செலவுல பார்த்தீங்கன்னு சொன்னால் 533 மில்லியன் இலங்கை ரூபாய் அவர் ஆட்சி கால பகுதியில் வெளிநாட்டு பயணங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியன்னு சொல்லலாம் அல்லது செலவுன்னு சொல்லலாம். ஆனால் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒதுக்கப்பட்ட நிதியை விட அதிக அளவில் தான் ரணில் விக்ரம செலவழிச்சிருக்காருன்னு சொல்லி எதிர்த்தரப்பினர் கூறினாலும், அதாவது இலங்கையோட ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் இவங்களோட ரிப்போர்ட்டின் கருத்தின்படி இவருக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளில் 97% நிதி தான் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஆனால் எதிர்கட்சியால் குறிப்பிடப்படும் போது அது அந்த வரையறையும் தாண்டி தான் பயன்படுத்தப்படுகின்றணும். ஆனால் உத்தியோகபூர்வ அறிக்கையில வந்து 97% அளவு தான் அந்த நிதித்துவம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியும் ரணில் விக்ரமசிங்கோட ஆட்சி காலத்தில் என்று குறிப்பிட்டிருக்கணும் இந்த அறிக்கையில. அதோட பார்த்து 2024 தொடக்கம் இன்று வரை 2025 பிப்ரவரி வரை Anura kumara dissanayake 1.8 மில்லியன் இலங்கை ரூபா வந்து அவர் வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவழிச்சிருக்காரு. இப்போ அதை அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்க, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 6 மாசத்துக்கு கிட்டத்தட்ட 1.8 மில்லியனை வந்து செலவழிச்சிருக்கார் Anura kumara dissanayake. இப்போ 6 மாசத்துக்கு 1.8 மில்லியன் சொன்னால் ஒரு 5 வருஷத்துக்கு நீங்கள் அதை பெருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னாவே அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இருக்குது. ஸோ மிகவும் சிக்கனமான முறையில் இந்த ஆட்சியில் இருக்க அரசாங்கம் இந்த செலவுகளை கையாள்வதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிச்சிருக்கார். அவர் மேலும் கூறுகையில் 2013ஆம் ஆண்டு ஜனாதிபதி Mahinda rajapaksa ஆட்சியில் அதிகபட்ச செலவுகள் ஏற்பட்டதாகவும் அந்த ஆண்டில் மட்டும் 1144 மில்லியன் வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிடப்பட்டதாக தெரிவித்தார். 1144 மில்லியன் வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிட்டதாகவும் நாங்கள் வெறும் வார்த்தைகளில் அல்ல செயலில் காட்டுவோம் என்றும் இதே அதைத்தான் செய்துள்ளோம் என்று பிரதமர் உறுதிப்படுத்தினார். அதாவது தாங்கள் எதிர்கட்சிகளோட விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் வகையிலும் சொல்லி, எதிர்கட்சிகள் வந்து என்ன சும்மா வாயால தான் எலெக்ஷனுக்கு முன்னால் சொன்னதா, அதால நாங்கள் வந்து நிகழ்த்தியும் காட்டுவோம் என்று சொல்லி சொன்னதாக இன்று பார்லிமெண்டத்தில் உறுதிப்படுத்தியிருக்கார். ஸோ அவைகள் எதிர்கட்சியோட சண்டை பிடிக்கணுமோ இல்லாட்டி யாரோட சண்டை பிடிக்கணும் அதுக்கு உறுதிப்படுத்த தான் இந்த இப்படியான செலவுகளை வந்து பப்ளிக்ல வெளிவிடணுமோ அது எங்களுக்கு தேவையில்ல பிரச்சனை. ஆனால் மக்கள பணம், மக்கள வியர்வை கஷ்டப்பட்டு வரியாக செலுத்துறது, கடன் பெற்றாலும் கடனை நாங்கள் வட்டியோடு சேர்த்து கட்டுறதுக்கு நாங்கள் தான் உழைக்கிறோம். ஸோ அந்த வகையில் இந்த பட்டியலிடப்பட்ட தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் போதும், அதாவது யார் பெரிய கள்ளன் சொல்லி. ஸோ மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.